Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் navarathiri special தாங்க பார்க்க போகிறோம். இந்த navarathiriயில் அம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வகையான பிரசாதம் செய்து பூஜை செய்வாங்கங்க. இன்றைக்கி நான் ஒன்பது வகையான சாதம் தாங்க செய்ய போகிறேன். இன்றைக்கி என்னென்ன சாதம் செய்ய போகிறேன்னா, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், தக்காளி சாதம், எள்ளு சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், மிளகு சாதம், தயிர் சாதம். இந்த சாதம் தாங்க நான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் செய்யலாங்க. நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதை ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிக்கிட்டு ஒரு கிளாஸ் அரிசினா நாலு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வேகும். நாலு கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் இல்லை அஞ்சு விசில் வச்சு நான் வேக வச்சுக்கிறேன். இதை வேகிற டைமில் நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம், ஏன்னா மண் இருக்கும். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையில் தாங்க சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசினா ஒன்றரை கிளாஸ் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டி நம்ம சாதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சாதமும் நல்லா குழஞ்சி வெந்திருக்குது. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த வெல்லத்தோட பச்சை ஸ்மெல் போகும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வெந்திருக்குது. இப்போ இதில் நம்ம முந்திரி பருப்பையும் திராட்சையும் நெய்யில் வறுத்து இதில் போட்டு கிளறிக்கலாம். நல்லா சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துருக்கிறேன். நெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு லைட்டாக சிவந்ததும் அதில் கொஞ்சமாக காஞ்ச திராட்சை போட்டிருக்கிறேன். காஞ்ச திராட்சை நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இதை நான் சக்கரை பொங்கலை போட்டுக்கிறேன். இதில் நான் ஒரு ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சால்ட்டு, டேஸ்ட்டுக்கு தாங்க. இனிப்பு செய்யும் போது கொஞ்சம் சால்ட்டு போட்டிங்கன்னா அதோட சுவை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பாருங்கள், நம்மளோட சக்கரை பொங்கல் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். கோவில் சக்கரை பொங்கல் மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ நான் ரெண்டாவதாக புளி சாதம், புளியோதரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் புளி சாதத்துக்கு அந்த பவுடர் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நான் வறுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகும், ஒரு பத்து காஞ்ச மிளகும் போட்டு நல்லா செவுக்க வறுத்துக்கலாங்க. இது ஆறுனதுமே இதை நான் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணிடலாம். புளி சாதம்லாம் நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டு நான் இதை வறுத்துக்கிறேன். கொஞ்சம் செவரட்டும். செவந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்துருக்கிறேங்க. நான் அதையும் இதில் ஊற்றிக்கிறேன்.
இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இந்த குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் திரிஞ்சு மேலே வரணும். பாருங்கள், நல்லா சுண்டி எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நான் ஒரு கப்பு சாதம் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு இந்த புளி தண்ணியை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளை புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் மூணாவதாக மிளகு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு நான் நல்லா இதை வறுத்துக்கிறேன். இது வறுப்பட்டதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப்பு சாதம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு சாதத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போதுங்க. போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு இதை நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். அடுத்தது நாலாவதாக நான் வெண்பொங்கல் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கிளாஸ் பச்சரிசினா அரை கிளாஸ் பாசிப்பருப்பு போடணுங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது பாசிப்பருப்பு அதிகமாக தெரியணும், அப்போ தான் பொங்கல் நல்லாயிருக்கும். இதை நான் ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு நான் இதுக்கு ஒரு ஆறு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேன். இதில் பொடியாக நறுக்கின இஞ்சி, பெருங்காயத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு போட்டு இதை நான் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நல்லா குழைய வந்திருக்குது. இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக விட்டால் தான் நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், முந்திரி பருப்பு கொஞ்சமாக, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் இதை நான் பொங்கலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், நம்ம பொங்கல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் அடுத்ததாக தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறேன். தேங்காய் சாதம் எப்போதுமே தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்துக்கிறேன். முந்திரி பருப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு சாதம்னா அரை கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தேங்காய் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம சாதத்தை சேர்த்துடலாம். நான் ஒரு கப்பு சாதம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம சாதத்தை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நம்ம அடுத்தது தக்காளி சாதம் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கடாயில் எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கேன். அதில் மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். இது பொரிஞ்சதுமே இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின வெங்காயம் மூணு எடுத்துருக்குறேங்க. வெங்காயம் கலர் மாறினதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, நல்லா பழமான தக்காளியை எடுத்துருக்கிறேன். அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தக்காளி கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ இதில் ஒரு கப்பு சாதத்தை போட்டு நல்லா கலரி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்மளுடைய சுவையான ரொம்ப ஈஸியான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் அடுத்ததாக லெமன் சாதம் செய்ய போகிறேன். இதுவும் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் காய வச்சுருக்கிறேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கிறேங்க. இது நல்லா வறுப்பட்டதுமே இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நான் ஒரு கப்பு சாதம்னா ஒரு அரை லெமன் தாங்க எடுத்துருக்கிறேன், போதும் அதுவே, இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ அரை லெமன் புழிஞ்சு விட்டுருக்கிறேன். லெமன் போட்டதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. லெமன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம், இல்லை கசப்பு வந்துடும். நான் இப்போ அதில் ஒரு கப்பு சாதத்தை போட்டிருக்கிறேன். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறேங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய லெமன் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இதுவும் ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சாச்சுங்க. அடுத்தது நம்ம எட்டாவதாக எள்ளு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எள்ளு சாதத்துக்கு முதல்ல எள்ளு பொடி இடிச்சுக்கலாங்க. நான் அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்துருக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதே வாணலில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டு இது நல்லா செவுக்க வறுத்து எடுத்துக்கிறேங்க. இது நல்லா ஆறுனதுமே எள்ளு கூடவே இதை போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாக பொடி பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதேமாரி இருக்கணும். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போடுற வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சிங்க, சாரிங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு கப்பு சாதம் எடுத்துருக்கிறேன், ஆறுன சாதம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இப்போ இதில் தேவையான அளவு நான் உப்பு போட்டு எள்ளு சாதத்தை நல்லா கலரி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுடைய சுவையான நல்லா வாசனையான எள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ நாம் கடைசியாக தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி தயிர் சாதம் பச்சை அரிசியில் தாங்க செய்கிறேன். இதை நான் தனியாக குண்டில் தாங்க தனியாக சாப்பாட்டை நல்லா குழவை வடித்து எடுத்துக்கிறேன். குக்கரில் செய்யல, குக்கரில் செஞ்சால் ரொம்ப குழ குழப்பாக ஆகிடும், டேஸ்ட்டு அந்தளவுக்கு வராது. பாருங்கள், நல்லா வடித்து எடுத்து அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ இதில் சூடான ஒரு கிளாஸ் பால் விட்டுக்கிறேன். ஏன் பால் விடுறேன்னா அப்போ தான் சாப்பாடு நல்லா வெள்ளையாக இருக்குங்க. நீங்கள் சூடான தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தயிரும் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம தயிர் சாதத்தை தாளித்து எடுத்துக்கலாம். நான் அதுக்கு கொஞ்சமாக எண்ணெயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிறேன். இந்த தாளிப்பை நம்ம சாதத்தில் கலந்துக்கலாங்க. இது கூடவே நான் பொடியாக நறுக்கின கேரட் எடுத்துருக்கிறேன். சின்ன சைஸ் கேரட்டு தான். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை போட்டு நான் சாதத்தை நல்லா கலரி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுடைய சுவையான தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுடைய நவராத்திரி ஸ்பெஷலான ஒன்பது வகையான சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.